ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இது வந்து முந்தா நாள் நைட்டு பாலா சார் அடிபட்டு, நம்ம கோச் பாலா சார் அடிபட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தார். அந்த பப்பியை நம்ம கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்துருந்தோம். ஆக்சுவலாக ரெண்டு நாளாக நான் போயிட்டு அவனை வீடியோ எடுக்க முடியல. நேற்றும் பார்த்தேன், அப்புறம் இன்றைக்கி போயிட்டு அவனுக்கு கட்டு பிரித்து கட்டினாங்க. பாருங்கள், கால் எந்த அளவுக்கு அழுகிருக்குன்னு பாருங்கள். அவனை வாக்கிங் கூட்டி போயிட்டு உள்ளே கொண்டு போய் அவனுக்கு ட்ரெஸ்ஸிங்கெல்லாம் பண்ணுனாங்க. நல்லாவே கால் வந்து பார்த்திங்கன்னா பின்னங்கால் வந்து அப்படியே லெஃப்ட் சைடு வந்து ஒரு அஞ்சு விரலுமே அப்படியே நசுங்கி அழுகிருச்சுங்க நல்லாவே. அப்புறம் வந்து இன்றைக்கி ட்ரெஸ்ஸிங் பண்ணி அவனுக்கு பெயின் கில்லர் ஊசியெல்லாம் போட்டோம். நல்லா சாப்பிட்றான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சிக்கன் ரைஸ் கொண்டு போயிருந்தேன், சிக்கன் சாப்பாடு சாப்பிட்டான். இவனுக்கு ட்ரெஸ்ஸிங்கெல்லாம் பண்ணிவிட்டு பெயின் கில்லர்லாம் கொடுத்தாச்சுங்க. இவனுக்கு நான் பண உதவி கேட்டு வீடியோ போட்டிருந்தேன். யாருமே எந்த ரெஸ்பான்ஸுமே பண்ணலைங்க. எப்போயாவது ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ணுவாங்க. பட் இந் இவனுக்கு வந்து இந்த பப்பிக்கு வந்து எந்த ஒரு உதவியுமே கிடைக்கலங்க. இவளுக்கு பேர் மருதாணின்னு வச்சுருக்கேன். இந்த பப்பியோட அப்டேட் வேணும்னா மருதாணின்னு கேளுங்க. இது ஒரு ஃபீமேல் பப்பிங்க. நான் போன வீடியோவில் மேல் பப்பின்னு சொல்லிட்டேன், ஏன்னா எனக்கு சரியாக தெரியல. அப்புறம் இன்றைக்கி நான் போய் பார்த்து தான் செக் பண்ணேன், ஃபீமேல் பப்பிங்க. இந்த பப்பி பாவம் பொண்ணாக பிறந்து இன்னும் எவ்வளோ கஷ்டப்பட போகுதுன்னு தெரில. அதனால தான் இது தெருவில் மேக்ஸிமம் நம்ம தெருவில் அடிபட்டு எடுக்கிற எல்லா பிள்ளைங்களுமே ஃபீமேல் பப்பி தாங்க. மேல் பப்பியை எடுத்துகிட்டு போய் அடைக்கலம் கொடுத்துட்றாங்க, அந்த ஃபீமேல் பப்பிகளை தெருவில் விட்டுறாங்க. அதோட விளைவு தாங்க இந்த மாதிரி நிறைய ஆக்சிடெண்ட்டு, நிறைய விஷயங்கள் நம்ம சந்திக்கிறோம். இப்போ இந்த குழந்தைய நம்ம ரெடி பண்ணணும். நாளைக்கு இந்த குழந்தைய நம்ம இடத்துக்கு எடுத்துகிட்டு வந்துடுவோங்க. எடுத்துகிட்டு வந்து டெய்லி ட்ரெஸ்ஸிங் பண்ணி இந்த குழந்தைக்கு வேக்சின் எல்லாம் போட்டு இதுக்கு யாருக்காவது அடாப்ஷன் கொடுப்போம். அடாப்ஷன் போகலைன்னா நாமளே பார்த்து இவங்க பருவம் வரும்போது கருத்தடை பண்ணிவிட்டு நம்மளோட இருந்துட்டு போகட்டுங்க. நம்ம என்ன இதுக்குன்னு தனியாக ஒரு ஒலையாக வைக்க போகிறோம்? ஆக்கிற சோத்தில் இவங்களுக்கு கொஞ்சம் போட்டுட்டா அவங்க வாழ்க்கை வாழ்ந்துருவாங்க. முடிஞ்சவங்க பண உதவி பண்ணுங்கள். ஒருவேளை நான் முடிஞ்சவங்க பண்ணுங்கன்னு சொல்கிறதுனால தான் யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்களா என்னன்னு தெரியலை. நீங்கள் சப்போர்ட் பண்ணாதனால நான் எந்த ரெஸ்கியூமே போகலை, எங்கேயுமே போய் பப்பியை எடுக்க முடியலை. ஏன்னா கிட்டத்தட்ட ஹாஸ்பிட்டலுக்கு மூணே முக்கால் லட்ச ரூபா வந்துருச்சு, கணக்கு பார்த்தாச்சு. நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் அந்த ப அந்த பில்லை வந்து போஸ்ட் பண்ணுறேன். இந்த பாப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெய்வான பாப்பா இப்போ நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டா ரெண்டு நாளாக. அவளுக்கு வந்து இன்றைக்கி கருத்தடை ஊசி ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. நான் அடுத்த வீடியோவில் அதை பற்றின அப்டேட் தர்றேன். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நான் ஓடிக்கிட்டே இருப்பேன். முடிஞ்சவங்க சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. தொடர்ந்து என்னோடய வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். Thank you all.